வணக்கம், welcome back to Jas Tamil YouTuber. இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது, இன்றைய தினம் பார்த்திங்கன்னா தை மாதத்தில் வரக்கூடிய இரண்டாவது வெள்ளிக்கிழமை. பணப்பிரச்சனை, கடன் பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, குழந்தைகளால் பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ளார பிரச்சனை, நிம்மதி இல்லாமல் இருக்கிறது, சொந்த வீடு அமையாமல் இருக்கிறது, வாடகை வீடு நமக்கு சரியாக அமையாமல் இருக்கிறது, சம்பாதிச்ச பணம் தேவையில்லாமல் செலவாகிறது, நம்ம யாருக்கும் கடன் கொடுத்த பணம் திருப்பி வராமல் இருக்கிறது அப்படின்னு எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இந்த பிரச்சனைகள் தீரத்துக்கு தை மாத வெள்ளிக்கிழமை ரொம்ப ரொம்ப உகந்த நாள். இந்த நாளில் நம்ம ஒரே ஒரு தீபத்தை மட்டும் ஏற்றி வச்சு வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய பிரச்சனைகள் எல்லாமே தீரும். இந்த தீபத்தை நம்ம எப்போ ஏற்றணும், எப்படி ஏற்றணும் அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட தகவல்கள் பிடிக்கும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்க. இப்போ வாங்க நம்ம பதிவுக்குள்ளார போகலாம். தை மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பான நாள். அதுலேயும் குறிப்பாக தை வெள்ளி அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த நாள். அதே சமயம் அம்பிகை வழிபாட்டுக்கும் உகந்த நாள். அப்படிப்பட்ட நாளில் நம்ம எப்போதுமே பார்த்தீங்கன்னா ஏற்றக்கூடிய ஒரு தீபத்தோட இந்த ஒரு தீபத்தையும் நம்ம சேர்த்து ஏற்றணும். இந்த தீபத்தை ஏற்றி வச்சுட்டு நம்மளுடைய வேண்டுதலை நம்ம வைக்கிறப்ப கண்டிப்பாக நம்மளுடைய வேண்டுதல்களானது நிறைவேறும். அந்த தீபம் எப்படி ஏற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தீபம் ஏற்றுறதுக்கு தை மாதம் வெள்ளிக்கிழமை இன்றைய தினம் நீங்கள் சுக்கிரஹோரையில ஏற்றணும். சுக்கிரஹோரை எப்பப்போ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ளார முடிஞ்சிருச்சு. மதியம் 1 மணிலேருந்து 2 மணி வரைக்கும் இருக்கு. இரவு 8 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் இருக்கு. இந்த வாரம் நீங்க ஏத்துறதுனாலும் ஏத்தலாம், இல்ல அடுத்த வாரம் கூட தாராளமா ஏத்தலாம். முடிஞ்ச வரைக்கும் நீங்க இந்த வாரமே ஏத்திர பாருங்க. அடுத்தது நமக்கு 1 மணிலேருந்து 2 மணி வரைக்குமான நேரம் இருக்கு. நைட்டு 8 மணிலேருந்து 9 மணிக்குள்ளார இருக்குல்ல, இந்த நேரத்தில் நம்ம ஏத்திக்கலாம். இந்த ரெண்டு நேரத்துல ஏதாவது ஒரு நேரத்தை நீங்க தேர்வு செஞ்சுட்டு இந்த தீபத்தை நீங்க ஏத்தணும். இந்த தீபம் ஏத்துறதுக்கு பாத்தீங்கன்னா வாழை இலை, செம்பருத்தி இலை, அரச இலை, வெற்றிலை, இதுல உங்களுக்கு எது கிடைக்குதோ அதை நீங்க எடுத்துக்கலாம். ஒரு சின்ன தாம்பாள தட்டை எடுத்துட்டு அந்த தட்டுக்கு மேல எந்த இலை உங்களுக்கு கிடைச்சிருக்கோ அந்த இலையை நீங்க வச்சிருங்க. அந்த இலைக்கு நடுவுல ஒரு கைப்பிடி அளவு கல் உப்பை வச்சுட்டு வட்டமா பரப்பிக்கோங்க. அதுக்கு நடுவுல 1 ரூபாய் நாணயத்தை வச்சுட்டு அந்த நாணயத்துக்கு சந்தன குங்குமம் போட்டு எல்லாம் வச்சிருங்க. அந்த 1 ரூபாய் நாணயத்துக்கு மேல ஒரு அகல் விளக்க வச்சு சுத்தமான பசுனை ஊத்தி இந்த நெய்யில கொஞ்சமா ஜவ்வாது, கொஞ்சமா பச்சை கற்பூரம், இந்த மாதிரி வாசனை பொருட்கள்லாம் போட்டுக்கோங்க. தாமரை தண்டு திரி போட்டு நீங்க தீபம் ஏத்தணும். இந்த தீபத்துக்கு முன்னாடி ஏதாவது நெய்வேத்தியம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய வேண்டுதல்கள் என்னவோ அதுலேருந்து ஒன்றை மட்டும் எடுத்து உங்களுடைய கோரிக்கையை நீங்க வைங்க. அதுக்கப்புறம் தீப தூப ஆராதனை எல்லாம் காட்டி உங்களுடைய வழிபாடை நீங்க நிறைவு செஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பசுமாட்டுக்கு உங்களால முடிஞ்ச ஒரு பொருளை வாங்கி நீங்க தானமா தாங்க.
ஒரே ஒரு வாழைப்பழம் நீங்கள் கொடுத்தீங்கன்னா கூட போதுமானது தான். இது மாதிரி நீங்கள் செய்கிறது மூலியமா தெய்வங்களுடைய அருள் அப்படிங்கிறது உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். ஒவ்வொரு கிழமைக்கும் ஒவ்வொரு நேரத்துக்கும் ஒவ்வொரு விதமான சூட்சமங்கள் கண்டிப்பாக இருக்குது. அந்த வகையில் நம்ம சுக்கிரனுக்குரிய இந்த நேரத்தில் இந்த வழிபாடு செய்யறது மூலியமா சுக்கிர பகவானுடைய அருள் நமக்கு கிடைச்சி தெய்வங்களுடைய அருளுமே நமக்கு கிடைக்கும். அது மூலியமா நம்மளுடைய வேண்டுதல்கள் எல்லாமே நிறைவேறும். எல்லாருமே இன்னைக்கு இந்த வழிபாடை செஞ்சு நல்ல பலன்களை பெற பாருங்க. உங்களுக்கு இந்த பதிவு பயனுள்ளதா இருந்துச்சுன்னு நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த பதிவை லைக் பண்ணிக்கோங்க. நீங்க இந்த பதிவை லைக் பண்றது மூலியமா எனக்குமே அடுத்தடுத்த பதிவுகள் தரத்துக்கு ரொம்ப ரொம்ப ஒரு ஊக்கத்தை தரும். நன்றி, வணக்கம்.